ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. இன்னைக்கு நம்ம அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் நாலரை மணி, நாலரை கூட ஆகல, நாலு இருபத்தஞ்சு அந்த மாதிரி இருக்கும். ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ஏஎம் இந்த மார்னிங், ஏர்லி மார்னிங். இந்த நல்ல சமயத்துல இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா அருள்மிகு ஸ்ரீ திருச்செந்தூர் முருகப்பெருமான் திருக்கோயில்ல நாம இன்னைக்கு தரிசனத்துக்காக வந்திருக்கோம். நிறைய முயற்சிகள் செய்து இந்த திருக்கோயிலுக்கு இன்றைக்கு நம்ம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். பெரிய மகிழ்ச்சி என்னன்னா இந்த கடல். இந்த கடல் வந்து அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பரிக்கும் சத்தத்தோடு இந்த இடத்துல முதல்ல கோயில வந்து வழிபாடு செய்வதற்கு முன்னாடி, அவரை தரிசனம் செய்வதற்கு முன்னாடி இந்த கடல்ல வந்து பக்தர்கள் எல்லாம் நீராடி விட்டு அதற்கு அதற்கு பிறகுதான் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறார்கள். இந்த இடத்துல தான் சூரசம்ஹாரமும் நடைபெறும் அப்படின்றது ஒரு தனி சிறப்பு. ஆறுபடை வீடுகள்ல இதுவும் ஒரு முக்கியமான ஒரு படை வீடு. ஆஹ் திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழமுதிர் சோலை, பழனி, சுவாமிமலை, திருச்செந்தூர் இந்த ஆறு இடங்களும் ஆறுபடை வீடாக முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இடங்கள்ல இன்றைக்கு நம்ம திருச்செந்தூருக்கு வந்து நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம். மேலும் இந்த இடம் பற்றி நம்ம சொல்ல போனோம்னா அசுரனை வென்ற இடம், வீரபாகு தலைமையில அசுரனை வென்ற இடம் இந்த இடம்னால இந்த இடத்தில் வருகிறவர்களுக்கு நிச்சயமா வெற்றி தான் உண்டாகும். நம்மை பகைவர்களாக நினைப்பவர்கள் நிச்சயமா நம்மிடம் வந்து அவர்களை மனது மாறி அவர்களுடைய பகைமை நீங்கி நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுதான் உண்மை. திருச்செந்தூருக்கு வாங்க, திருச்செந்தூர் முருகனை நீங்க தரிசனம் செய்யுங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றியே கிடைக்கும். ஓம் அருள்மிகு திருச்செந்தூர் முருகனுக்கு, வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ திருக்கோ திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.